10 மனிதருக்கொருவர் தங்கள் வாழ்க்கையில் வலிப்பினால் பாதிக்கப்பட்டுள்ளார்கள். மூளை வலிப்பு தாக்கத்திற்கான போக்கினை கொண்டிருந்தால் நாம் மனிதனுக்கு வலிப்பு நோய் வந்திருப்பதாக கூறுவோம். இவர்கள் ஒவ்வொரு நாளும் ஒன்று அல்லது அதற்கு மேற்பட்ட, அதாவது வலிப்பு தடுப்பு மருந்துகளை எடுத்துக் கொள்பவர்களாகும். பாதிக்கப்பட்டவர்களில் 3இல் 2 வலிப்பு தாக்கம் இன்றி வாழ்கின்றனர். அவர்கள் சாதாரணமாக பாடசாலைக்கும் வேலைக்கும் செல்கிறார்கள் அல்லது வாகனம் ஓட்டுகின்றனர். எனினும் வலிப்பு தாக்கங்களை தூண்டக்கூடிய சூழ்நிலைகளை தவிர்க்க வேண்டும். உதாரணமாக குறைவான நித்திரை. மருந்துகள் உதவவில்லை எனில் மூளையில் ஒரு அறுவை சிகிச்சை செய்ய வேண்டுமா என்பதை நிபுணர் பரிசீலிக்க வேண்டும். தற்போது வரை வலிப்பை குணப்படுத்த ஒரே வழி இதுதான். மூளை முடுக்கியையும் தூண்டுதலுக்கு பயன்படுத்துவதுண்டு. மேலும் மின் தூண்டுதல்களை பயன்படுத்தி வலிப்பு தாக்கங்களை தடுக்கலாம். மிக அரிதாக பத்திய சாப்பாட்டினால் முன்னேற்றங்கள் ஏற்படும். அதாவது மாச்சத்து இல்லாமல் அதிக கொழுப்பு சாப்பாடு உண்பது. அதன் பெயர் கெட்டோக்னே பத்தியம். இங்கும் வைத்தியர் ஆதரவு தேவை. வலிப்புக்கு எவ்வாறு சிகிச்சை அளிக்கப்பட்டாலும் வாழ்வுதான் நோக்கம். வலிப்பு தாக்கங்கள் பக்க விளைவுகள் இல்லாத வாழ்வு. மேலதிக தகவல்களை பெற epi.ch/ta.